கணவன் மனைவி ஒற்றுமைக்காக நம்ம ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல நீங்க இதை ஏற்றணுங்க. அம்மனை நினைத்து இதை தீபம் ஏற்றணும். இதை மாதிரி ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே மஞ்சளை கொஞ்சம் வச்சுக்கிட்டு வேப்பிலை அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு மேல் 2 அகல் தீபங்கள் நல்லெண்ணெய் விட்டு மஞ்சள் நிற திரிநூல் போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. கருத்து வேறுபாடால இருவர் பிரிந்திருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளார ஒற்றுமை வரணும், அன்னோன்யம் வரணும் அப்படிங்கிறதுக்காக பிரிந்த இருவர்ல ஒருவர் செய்யலாம், அல்லது அவர்களுக்காக அவர்களுடைய பெற்றோர் உடன் பிறந்தவர்கள் இதை செய்யலாம். இப்போ ரொம்ப சூப்பரா தீபம் ஏத்தியாச்சு. பொதுவாகவே இந்த மஞ்சள் நிற தீபம் வந்து வேற்றுமையை, கருத்து வேற்றுமையை நீக்கி ஒற்றுமையை அதிகரிக்கும். கணவன் மனைவி சேரணும், ஒன்று சேரணும், அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கி அவங்க வந்து ரொம்ப அன்பாக வாழணும் அப்படிங்கிறவங்க இதை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம்.